விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு எஸ்விஎஸ் அப்படின்னு சொல்லி பேர் குறிப்பிட்டிருக்காங்க. பிபிடி நெல் நடவு பதினெட்டு நாள் பச்சை கட்டவில்லை சார், அது மாதிரி ஜிங்க் சல்பேட் போட்டுள்ளேன், நுண்ணூட்டமும் போட்டுள்ளேன், ஆனாலும் பச்சை கட்டவில்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பிபிடி நெல் வந்து நான் நடவு பண்ணியிருக்கேன், ஜிங்க் சல்பேட் நுண்ணூட்டம் ரெண்டுமே போட்டு கூட எனக்கு வந்து பச்சை கட்டலை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பச்சை கட்டுறதுக்கு நம்ம இன்னும் என்ன பண்ணலாம்? பொதுவாக வந்து ஜிங்க் சல்பேட் போடுறதுன்றது ஒரு வழி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது போடணும்னு தெரியும். அது மாதிரி நுண்ணூட்டம் போடுறதும் இன்னொரு வழி. அது வந்து நுண்ணூட்டம் சொல்லக்கூடியது ஏற்கனவே ஜிங்க் சல்பேட் மட்டும் இல்லாமல் zinc, ferrous, manganese, molybdenum, copper, sulphur, calcium, boron போன்ற முக்கியமான நு நுண்ணூட்ட சத்துக்கள் சேர்ந்த கலவை, நுண்ணூட்ட சத்துக்கள் சேர்ந்த கலவை தான் இந்த நுண்ணூட்ட கலவை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அது நல்ல பிராண்ட், நல்ல கம்பெனியாக பார்த்து நம்ம வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர்ன்றது வந்து பொதுவாக நல்ல கம்பெனியாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது, பார்த்து வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம பச்சை கட்டலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து வேர் வந்து சரியாக இறங்கலை, வேர் இறங்குனா வந்து நமக்கு பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை கட்டுறது வந்து இனிஷியலாக ஆரம்ப காலத்தில் இனிஷியலாக கட்டுறதை பொறுத்து தான் நமக்கு வந்து தூர் கிளைப்புகள் மற்றும் வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்குறது, அதை வச்சு நம்ம கதிர்கள் வந்து திடமாக வர்றது, நம்ம கொடுக்கக்கூடிய மற்ற உரங்களை எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேர் வளர்ச்சி மற்றும் பச்சை கட்டி வரக்கூடியது. இது வந்தால் தான் தூர் கிளைப்புகள் வந்து நமக்கு அதிக மகசூல் கிடைக்கும். ஸோ பச்சை கட்டுறதுக்கு நம்ம அடிக்கடி எல்லா வீடியோக்களையும் சொல்கிற மாதிரி முக்கியமான ஒரு மருந்து வந்து சாஃபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து கார்பன்டசிம், மேங்கோசப் மட்டும் இல்லாமல், நோய் மருந்துகள் மட்டும் இல்லாமல் இதில் வந்து முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் என்பிகே மற்றும் முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே சேர்ந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை கொடுக்கும்போது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல வேர் வளர்ச்சி மற்றும் பச்சை கட்டி வரக்கூடியதை நம்ம ஒரு கண் கண்கூடாக ஒரு ஒரு வார காலத்தில் நம்ம இதை கொடுத்ததுலேருந்து ஒரு வார காலத்தில் பார்க்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இது வந்து சாப்பிலைசர்ன்றது ரொம்ப ரொம்ப பயிருக்கு வந்து ஒரு இனிஷியலாக கொடுக்கும்போது நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் நடவு அல்லது நேரடி விதைப்பில் வந்து ஒரு பதினைஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே, அதாவது நீங்கள் நடவு முடித்து ஒரு அஞ்சாவது நாளில் போடலாம், பத்தாவது நாளில் போடலாம், பதினஞ்சாவது நாளில் கூட போடலாம், இருபது நாளில் கூட இருபது நாள் தாண்டி கூட போடலாம். ஆனால் இருபது நாளுக்குள்ளே நீங்கள் போடுறது வந்து நல்ல ஒரு ஃபுல் ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த நெல் பயிர் வந்து கரையிற க கரைஞ்சி போகுது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க, கரையுது, கரைஞ்சிட்டே வருது அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அல்லது வந்து வேர் வந்து சரியாக பிடிக்கலை, பயிர் வந்து ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரியே இருக்குது, வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது நீங்கள் தாராளமாக வந்து ஏக்கருக்கு ஐநூறு கிராம் சாஃபிலைசர் போடலாம். ஏக்கருக்கு ஐநூறு கிராம் சாஃபிலைசர் வந்து நம்ம சாயில் அப்ளிகேஷன், அதாவது வந்து வேர் வழியாக போடணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஒரு இருபது கிலோ யூரியாவை எடுத்து அந்த யூரியா கூட இந்த சாஃபிலைசரை கொட்டி கலந்து மிக்ஸ் பண்ணி, அது வந்து எப்படின்னா இந்த இதை கொட்டி கலக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த யூரியா வந்து ப்ளூ கலராக மாறிடும்.
சாபிலைசர் வந்து ப்ளூ கலர் பவுடராக இருக்கும். அதை வந்து நம்ம கொட்டி கலந்து நீங்கள் போடும்போது யூரியா வந்து ப்ளூ கலராக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் வேர் வழியாக. இல்லை வேர் வழியாக அப்ளை பண்ண வேண்டியதில்லை, நான் வந்து இலை வழியாக தெளிக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக தெளிக்கலாம். அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் நார்மலாக கொடுக்கக்கூடிய மருந்துகள் ஏதாவது கொடுக்க போகிறீங்கனாலும் தாராளமாக இதை வந்து அந்த மருந்துகளுடன் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஏக்கருக்கு ஐநூறு கிராம். இல்லை நான் மருந்து தெளிக்க வேண்டியது இல்லைன்னா தாராளமாக இதை மட்டும் தனியாக கரைச்சே வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதை கொடுக்கும்போது உங்களுக்கு இமீடியட்டாக வந்து பச்சை கட்டி வரும். இந்த ஸ்டாபிலைசர் மட்டுமே வந்து உங்களுக்கு போதுமானது. இது கூட வந்து இன்னும் வேறு எதுவும் கொடுத்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியை வந்து கொண்டு வர முடியுமா, ஒரு நல்ல வேர் வளர்ச்சி மற்றும் தூர்க்கிளைப்புக்கு வந்து வேறு ஏதாவது மருந்து இருக்குன்னா ஏக்கருக்கு அரை கிலோ சாபிலைசர், அது கூட ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் அளவு red algae gel. Red algae ஜெல்லுன்னு சொல்லக்கூடியது கடலினுடைய ஆழமான பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு வகையான பாசி, குறிப்பாக கப்பாஃபைகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பாசி. இன்னும் நிறைய இருக்குது, சர்க்காசம், நோடலோசம் அப்படின்ற மாதிரி நிறைய நேம்களில் வந்து நிறைய வகையான பாசிகள் இருக்குது. இந்த பாசிகள், இந்த அரிதான கடலில் வளரக்கூடிய இந்த மாதிரி அரிதான பாசிகள் வந்து எடுக்கக்கூடிய இந்த ஜெ ஜெல்லு தான் இந்த வந்து ரெட் ஆல்கே ஜெல்லுன்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வகைக்கு மேலான அமினோ ஆசிட்கள் இருக்குது. இந்த அமினோ அமிலங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முப்பத்தைந்து வகைக்கு மேலான அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ இதை கொடுக்கும்போது நமக்கு வந்து இமீடியட்டாக அந்த வேர் வளர்ச்சி மற்றும் தூர்க்கிளைப்பை வந்து தூண்டி கொடுக்கும். அது மாதிரி வந்து உடனடியாக பச்சை கட்டி வரும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள், குறிப்பாக வந்து அதிகப்படியான சேராக இருக்குது பூமி, அதனால் வந்து பச்சை கட்டி வர முடியலை அப்படின்ற பட்சத்தில், அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே நீங்கள் நெல் பயிர் செய்கிறீங்க அப்படின்னாலுமே இதை கொடுக்கும்போது இந்த சாபிலைசர் ஐநூறு கிராம் ப்ளஸ் வந்து இந்த ரெட் ஆல்கே ஜெல் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம், இது ரெண்டையும் ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். இல்லை நான் வந்து இரண்டையுமே வேர் வழியாக போட போகிறேன் அப்படின்னா வந்து ஏக்கருக்கு ஐநூறு கிராம் சாபிலைசர், அது கூட ஐநூறு கிராம் ரெட் ஆல்கே ஜெல், இது ரெண்டையும் வந்து நீங்கள் கலந்து போடலாம். அதாவது சாபிலைசர் வந்து யூரியா கூட கொட்டி மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு தார்பாய் மாதிரி ஒரு விரிப்பு போட்டு அந்த விரிப்பில் வந்து யூரியா கொட்டி அது மேலே வந்து சாபிலைசரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த யூரியா பூராமே ப்ளூ கலராக மாறிடும். அதை எடுத்து வச்சுக்கணும். அது கூட இந்த ரெட் ஆல்கே ஜெல் வந்து அரை கிலோ எடுத்து அதை வந்து மணலில் அல்லது எம் சாண்ட் அல்லது மண் எது கிடைச்சாலும், வயலில் உள்ளவங்களுக்கு எம் சாண்டும் மணலும் எடுக்க முடியல அப்படின்னா வயலில் உள்ள ஓரளவு காய்ந்த மண் எடுத்தாலே போதுமானது. இந்த வாய்க்காலில் தண்ணி போகும்போதெல்லாம் மணல் வரும் இல்லையா, அதை எடுத்தாலே போதும் போதுமானது. பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மணலை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு அதையும் வந்து நீங்கள் இந்த யூரியா கூட மிக்ஸ் பண்ணி தாராளமாக எல்லா பக்கமும் போட்டுடலாம். அப்படி போட்டால் நீங்கள் வந்து இது நட்ட ஒரு ஐந்தாவது பத்தாவது நாள் இது போடுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாரம் அல்லது பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து தெரியும். அருமையாக பச்சை கட்டி சூப்பராக வரும். அதிக கிளைப்புகள் வரும், அதிக வேர் வளர்ச்சி வரும், நல்லா பச்சை கட்டி வரும். முக்கியமான விஷயம் வந்து ஏற்கனவே சொன்ன சொன்ன மாதிரி பயிர்களுக்கு வந்து ஒரு உறுதியான தன்மை மற்றும் வளர்ச்சி, சீரான வளர்ச்சி வர்றதுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நெல் பயிர்களுக்கெல்லாம் வந்து சூரிய ஒளி ஒளியை வந்து எவ்வளோ தூரம் எடுக்குதோ அப்படின்றத அதை வச்சு தான் அந்த பயிருடைய வளர்ச்சி மற்றும் அதில் வந்து தானியங்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் எல்லாமே வரும்.
ஸோ அந்த நெல் பயிருக்கு வந்து அந்த தோகைகள் அல்லது இலைகள்னு சொல்லக்கூடிய அந்த லீஃப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இலைகள் வந்து எவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ தூரம் பச்சை தன்மையுடன் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அதனுடைய மகசூல் வந்து இருக்கும். ஸோ அதனுடைய வளர்ச்சி இருக்கும், அது அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய மகசூல் இருக்கும். அது மாதிரி மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய உரங்களை வந்து எவ்வளோ எடுக்கிறன்றதும் அந்த இலையினுடைய பச்சைத்தன்மை இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வேர் வளர்ச்சியும் இலையினுடைய பச்சைத்தன்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இரண்டையுமே கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு பொருட்களும். இந்த சாபிலைசர் ஐநூறு கிராம் ப்ளஸ் வந்து ரெட் ஆல்கை ஜெல் ஒரு ஐநூறு கிராம். இதை கொடுக்கும்போது அருமையான வளர்ச்சி வரும். நம்ம வந்து இது ஏதோ சொல்கிறதுக்காக எடுக்க எடுக்கப்படுறதில்லை இந்த வீடியோ எல்லாமே. நம்ம கடந்த ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலாக இதை வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய வயல்களில் கொடுத்து பார்த்துட்டே வரோம். கொடுத்த எல்லா இடத்துலையுமே அருமையான ரிசல்ட் இருக்குது. குறிப்பாக வந்து மெஷின் நடவு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்கள் வந்து சரியாக உட்காராது. ஏன்னா மேலோட்டமாக வச்சுட்டு போயிருக்கும் மெஷின். அதனால் வந்து அது வேர் பிடி பிடிச்சி இறங்க முடியாமல் அந்த மாதிரியான சிரமங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் இது கொடுத்துருக்கோம், நல்ல சக்ஸஸ் இருந்திருக்கு, நல்ல மகசூல் வந்திருக்கு. அதை மாதிரி வந்து இன்னும் சில பகுதிகளில் வந்து அதிகமான அளவு சேறு கலக்கப்பட்டிருக்கும். அதிகமான சேராக இருக்கிறதுனால அந்த இடங்கள்லையும் இதே மாதிரியான பிரச்சனைகள் வரும். அந்த இடங்கள் இடங்கள் இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து போய் இறங்க முடியாமல், அதாவது நம்ம சேறு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வச்ச பயிர் வேர் விட்டு சரியாக பிடிக்க முடியாமல் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மண் இறுகாத ஒரு தன்மை இருக்கும். அதனால் வந்து பச்சை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ஜிங்க் சல்ஃபேட் போட சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஜிங்க் சல்ஃபேட் போட்டதுக்கப்புறமும் நமக்கு அது எஃபெக்டிவாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த சாபிலைஸ் வந்து தாராளமாக நீங்கள் ஆரம்பத்திலே கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நடவு முடிந்த ஐந்து பத்தாவது நாளைக்குள்ளாக அல்லது பதினைந்தாவது நாளைக்குள்ளாக நீங்கள் வந்து சாபிலைசர் ப்ளஸ் ரெட் ஆல்கை ஜெல் கொடுக்குறது நல்ல ஒரு பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு பயிருக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்கள் செய்ய வேண்டியது. அதாவது ஜிங்க் சல்ஃபேட் வந்து முடிஞ்சளவு நீங்கள் சேறு வந்து அதிகமாக கலக்கிறதுனால நம்ம ஜிங்க் சல்ஃபேட் போடுறன்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்படி ஜிங்க் சல்ஃபேட் போடும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு மண் வந்து இறுக்கம் கொடுக்கும் முதலாவது. ரெண்டாவது நல்ல வேர் வளர்ச்சி, தூர்க்கிளைப்பு, ஒரு பச்சை கட்டுமானம் பச்சை கட்டுமானம் வந்து வரும். அதனால் வந்து பயிர் நன்றாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அது கூட வந்து சாபிலைசர் ப்ளஸ் ரெட் ஆல்கை ஜெல் இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு நிலையில் வரும்போது உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு கிளைப்புகள், தூர்க்கிளைப்புகள் வரும். ஸோ ஒரு ஏக்கருக்கு நமக்கு நாற்பது மூட்டை வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான சில சின்ன சின்ன தொழில்நுட்பங்களை செஞ்சாலே போதும். அது மாதிரி அது கூட வந்து நம்ம நார்மலாக போடக்கூடிய உரங்கள். இன்னும் நிறைய விவசாயிகள் பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு கேட்டால், சேறு கலக்கும்போது அல்லது நடவின் போதே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு மூன்று மூட்டை நான்கு மூட்டை அல்லது இருபது இருபது காம்ப்ளெக்ஸ் அப்படிலாம் போடுறாங்க. இருபது இருபது காம்ப்ளெக்ஸ்ன்றது கிட்டத்தட்ட ஒரு மூட்டையே ஆயிரத்தி இருநூறுவா அந்த ரேஞ்ச் வரும். அப்படிங்கும்போது ஒரு ஏக்கருக்கு மூன்று மூட்டை அப்படின்லாம் நீங்கள் போட வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் குறைந்த அளவு செலவுள்ள உரங்கள் போட்டாலே போதுமானது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏக்கருக்கு ஒன்று அல்லது இரண்டு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், அது கூட ஒரு அரை மூட்டை யூரியா, இதுவே வந்து நீங்கள் நடவின் போது போட்டால் போதுமானது. ஸோ அதை அந்த உரச்செலவுகளை குறைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் வந்து இந்த சாபிலைசர், இந்த ரெட் ஆல்கை ஜெல் இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுடைய வளர்ச்சி, அந்த பயிரினுடைய வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும். நமக்கும் ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும். சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் தான், ஆனால் நம்ம எப்பவும் பாரம்பரியமாக செஞ்சுட்டு இருக்கிறதையே தொடர்ச்சியாக செய்கிறதுனால தான் மகசூல்கள் வந்து தொடர்ச்சியாக குறைஞ்சிட்டே வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். மேலும் மண்ணினுடைய தன்மையும் கெட்டுவிடக்கூடிய ஒரு தன்மையை வந்து பார்க்குறோம். நம்ம கொடுத்த உரம் வந்து ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய ஃபார்மர்ஸ். அதுக்கான காரணம் வந்து தொடர்ச்சியாக ரசாயன உரங்களை மட்டுமே அதிக அளவு போடுவது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ரெட் ஆல்கை ஜெல் இந்த மாதிரியான உரங்கள் மட்டும் இல்லாமல் இந்த சாப்லைசர் போன்ற நுண்ணூட்ட உரங்கள் எல்லாம் போடும்போது உங்களுக்கு நல்ல மகசூலும் கிடைக்கும், மண்ணின் வளமும் பாதுகாக்கப்படும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடிய சாப்பிலைசர் மாதிரி மருந்துகள் அல்லது இந்த ரெட் ஆல்கை ஜெல்லாம் வந்து என்ன கம்பெனி, நம்ம எப்படி போய் வாங்குறது, எங்களூர் கடைகள் இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து மருந்துகள் தேவை அப்படின்ற பட்சத்தில் மட்டும், உங்களுக்கு மருந்துகள் தேவை என்றால் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்சளவு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் கூட போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு மருந்துகளை கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு நல்லாயிருக்கு வீடியோன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து எல்லாருக்கும் சென்றடையவில்லை இந்த வீடியோ அப்படின்றதும் ஒரு விஷயம். ஸோ வந்து இது வந்து எல்லாருக்கும் சென்றடையணும், எல்லா விவசாயிகளும் இதனால் பயன்பெறணும் அப்படின்ற பட்சத்தில் குறைந்த விலையிலான நிறைந்த தொழில்நுட்பங்கள், அதிக மகசூல் தரக்கூடிய தொழில்நுட்பங்கள் சொல்லிட்டு வரோம். இந்த தகவல்கள் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் சென்று கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய விவசாய குழுக்கள் மற்றும் வாட்ஸ்அப் குழுக்கள் இருந்தீங்கன்னா அந்த குரூப் குரூப்புகளுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அது மாதிரி வந்து இந்த சேனலில் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம விவசாயம் சார்ந்த தகவல்களை போடுறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவசாயம் சார்ந்த விவசாயம் சார்ந்த வரையிலும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள், அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.